Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்பவர் அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கீங்களா? சார், இந்த agnipath scheme பத்தி விரிவா சொல்லுங்க சார்.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த agnipath ஸ்கீம்ன்றது 2022 செயல்படுத்தப்பட்டது. இது எதுக்கு உருவாக்கப்பட்டதுன்னா, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, பேக்ரவுண்ட் இருக்குது. இப்போ நம்ம மற்ற நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது ஸ்கூல்ல இருந்து பள்ளியிலிருந்து கல்லூரிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பள்ளி காலத்தை முடித்த உடனே நமக்கு தேர்வுகள்லாம் இருக்குது. அதே மாதிரி எல்லாத்துக்கும் தேர்வு இருக்குது. அதில் இன்னொரு முக்கிய தேர்வு என்னென்னா, அவங்க ஒரு 2 வருஷம், சில நாடில் 1 வருஷம் இராணுவத்தில் பணியாற்ற வேண்டும். இது எதுக்கு ரொம்ப முக்கியமாக எல்லா நாட்டில், சின்ன நாடான சிங்கப்பூரில் கூட இப்போ நம்ம பசங்க கூட அங்கே போய் படித்தாங்கன்னா அந்த பள்ளி காலம் முடிஞ்ச உடனே அவங்க இராணுவத்தில் பயிற்சி பெறணும். ஏன்னா அது வந்து அந்த காலகட்டத்தில் அந்த மாணவர்களுக்கு ஒரு கேரக்டர் உருவாக்கும், அதாவது நல்ல வழிகளை கற்றுக் கொடுக்கும், நல்ல தேக பயிற்சி, அவங்களுக்கு டிசிப்ளின், அவங்களுக்கு ட்ரைனிங், அவனை வந்து ஒரு திடகாத்திரமான இளைஞனாக மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பு. இது எல்லா நாட்டிலையும் இருக்குது. அமெரிக்காவில் இருக்குது, இங்கிலாந்தில் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் இருக்குது, நியூசிலாந்து, எல்லா நாட்டிலையும் முக்காவாசி நாட்டில் பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி ஒரு செயல்முறை இருக்குது. அதாவது பள்ளியிலிருந்து கல்லூரிக்கு போகும்பொழுது 1 வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் அதில் ட்ரைனிங்கில் இருக்கணும், ஈடுபாடு இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த கல்லூரிக்கே போக முடியும். ஸோ இதில் வந்து ராஜவம்சத்தில் வந்த பிரின்ஸு கூட இங்கிலாந்து நாட்டில் அவங்க வந்து இராணுவத்தில் பணிபுரிஞ்சு தான் உயர்கல்விக்கு போய் வெளியே வந்திருக்காங்க. ஸோ அது வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க மற்ற நாட்டில். அந்த மாதிரி ஒரு செயல்முறை செயல் திட்டம் நம்ம நாட்டில் கிடையாது. இதை வந்து நம்ம பாரத பிரதமர் இந்த ஒரு 6-7 வருஷம் ஆட்சி பண்ண காலத்தில் இது இருந்தால் எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி இந்த ஒரு திட்டத்தை உருவாக்கணும். இதை வந்து கம்பல்சரியாக கொண்டு வரலை. ஏன்னா நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு திட்டம் அது நல்லதா கெட்டதா எதுவும் யோசனை கிடையாது. எதிர்கட்சிகள் உடனே ஒரு போர்க்கொடியை தூக்குவாங்க. அதனால் இதை வந்து ஒரு வேலை வாய்ப்பு திட்டமாக இதை செயல்முறைக்கு கொண்டு வந்தாங்க. இதில் 18 வயதுலேருந்து 24 வயதுக்கு இருக்கிற இளைஞர்கள் இதில் ரெஜிஸ்டர் பண்ணி அப்ளிகேஷன் போட்டு அவங்களுக்கு ஒரு தேர்வு நடத்தி அவங்கள செலக்ட் பண்ணி ஒரு 6 மாத காலம் இந்த இராணுவத்தில் என்ன பயிற்சி கொடுக்குறாங்களோ அதே மாதிரியான பயிற்சி 6 மாத காலம் இந்த இளைஞர்களுக்கு கொடுத்து அவங்களை ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவி இதில் பிளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க. யாருக்கு என்ன விருப்பம் இருக்கோ அந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா போன போன வருஷமே நம்ம தமிழ்நாட்டிலிருந்தே ஒரு 30,000 பேர் விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து பிரபலமாயிருக்கு, இது ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு நாடு முழுக்க. இது மாதிரி இப்போ நம்ம மாநிலத்திலே 30 பேர்னா 28 மாநிலம் இருக்குது தமிழ் நாடு முழுக்க. அது இல்லாமல் நம்ம யூனியன் டெரிட்டரிஸ்லாம் இருக்குது. ஸோ இதிலெல்லாம் சேர்ந்து நிறைய பேர் ஆர்வம் காட்டி இதில் சேர்றாங்க. இதனுடைய இன்னொரு அம்சம் என்னென்னா, இதில் 4 ஆண்டு காலம்தான் அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு. அந்த 4 ஆண்டு காலத்தில் அவங்க வந்து அந்த 6 மாதம் பயிற்சி பெற்று அந்த வேலைக்கு வந்து அந்த 4 ஆண்டு காலம் முடிஞ்சதுன்னா அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு திரும்ப பெற்றுக்கொள்ளப்படும், அவங்க வந்துடுறாங்க. இதில் எதிர்கட்சிகள்லாம் வச்சது என்ன ஒரு இதுன்னா, அதாவது இவன் அந்த 4 வருஷம் வேலை கொடுத்து திரும்ப வெளியில் வந்தான்னா அவனுக்கு வேலை வாய்ப்பு என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்கு ஏற்கனவே இந்த திட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடியே இவங்க சொல்கிற மாதிரி கார்ப்பரேட்டுகள், அது இல்லாமல் நம்ம அரசு அமைப்புகள் இவங்ககிட்டலாம் பேசி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. பெரிய பெரிய கம்பெனி அண்ட் அரசாங்க நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த 4 ஆண்டு காலம் வேலை முடித்து அவங்க வெளியே வர வீரர்களுக்கு, இராணுவ வீரர்களுக்கு அவங்க வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி. அவங்க சப்போஸ் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருந்தால் டெக்னிக்கல் ஜாப் கொடுக்கலாம், இல்லை டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா செக்யூரிட்டி ஆஃபீஸர், செக்யூரிட்டி, இந்த மாதிரி ஏதாவது வேலை வாய்ப்பு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இராணுவத்தில் வேலை செஞ்சவங்கெல்லாம் செக்யூரிட்டி சர்வீசஸில் வேலை செய்வாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஏற்ற வேலையாக அவங்க பார்க்குறாங்க. ஸோ அது மாதிரி வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு நம்ம நாட்டினுடைய கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்லேயும் ப்ரைவேட் ஆஃபீஸஸ்லேயும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக 100% எல்லாருக்குமே அந்த 4 வருஷம் கழித்து வேலை வாய்ப்பு இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது இல்லாமல் எல்லாருமே அந்த 4 ஆண்டு காலம் முடியும் பொழுது அரசாங்கத்துக்கு மறுபடியும் விண்ணப்பம் பண்ணலாம். அவங்கள பர்மனெண்ட் போஸ்ட்டுக்காக விண்ணப்பம் பண்ணலாம். இது விண்ணப்பம் பண்ணும்பொழுது இந்த எடுக்கிற ஆளுங்களில் 25% பர்மனெண்ட் பண்ணுவாங்க. அந்த போஸ்ட் பர்மனெண்ட் போஸ்ட் எதை வச்சு கொடுப்பாங்கன்னா, இந்த நாலு வருட காலகட்டத்தில் அவங்க எப்படி நடந்து கொண்டாங்க, அவங்க எப்படி வேலை செய்தார்கள், அவங்களுடைய திறமை என்ன, அவங்க அதிகமாக இன்னும் முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இதெல்லாம் பரிசீலனை பண்ணி அவங்களுக்கு ஒரு தேர்வு மாதிரி வச்சு 25% பேர் பர்மனெண்ட் போஸ்டிங், அதாவது 10 வருஷம் கமிஷன் இல்லை 20 வருஷம் கமிஷன், அந்த மாதிரி அவங்க திறன் அவங்க குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு இராணுவத்திலே வேலை கொடுக்கறதுக்கு அதுவும் ஒரு வாய்ப்பு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய வேலை வாய்ப்பு திட்டம். இப்போ 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு பிரதமர் சொன்னார், அதை வந்து நிறைவேற்றவில்லை அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்கிறது அவங்க ஒன்று புரிஞ்சுக்கணும். அவங்க வரிசையில் நிற்க வச்சு வேலை கொடுக்க முடியாது. இது மாதிரி சில விஷயங்கள் இப்போ சாலைகள்லாம் அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு அதில் வேலை கிடைக்குது. அப்புறம் அந்த ஆவாஸ் யோஜனால வீடு கட்டுறாங்க, அந்த வீடு கட்டும்போது அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இது மாதிரி எல்லா விஷயத்துலையும் நிறைய நிறைய திட்டங்கள், அந்த திட்டங்களில் ஒவ்வொருத்தருக்கும் வேலை வாய்ப்பு, அந்த முத்ரா யோஜனால வேலை வாய்ப்பு, அது மாதிரி எல்லா திட்டத்துலேயும் வேலை வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து ஒரு முக்கிய அம்சம் என்னன்னா, இந்த agnipath இதில் விஷயத்தில் பெண்களும் விண்ணப்பிக்கலாம், பெண்களும் சேரலாம். ஸோ பெண்களுக்கும் நீங்கள் நமது பாரத பிரதமர் இந்த 10 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்லேயும் பெண்களை சார்ந்த விஷயம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. எல்லா பட்ஜெட்லேயும் பெண்களை சார்ந்த விஷயம் ஒன்றாவது இருக்கும். ஸோ அது மாதிரி இதுலேயும் பெண்களை சேர்த்துக்கொள்றதுக்காக வாய்ப்பு இருக்குது. அவங்களும் விருப்பப்பட்டால் இப்போ பார்த்தீங்கன்னா இதனால் நிறைய பெண்கள் வந்து இராணுவத்தில் சேரக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்குறோம். அது நடந்துக்கிட்டு இருக்கு. நாளடைவில் அது கொஞ்சம் அதிகமாகும் ஆகும். இதுக்கு முன்னாடிலாம் நிறைய பேர் பெண்களை வந்து இராணுவத்திலலாம் அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் அவங்கள வந்து யூஸ் பண்ணுவாங்க. டெக்னிக்கல், முக்கால்வாசி டெக்னிக்கலுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி இப்போ அக்னி இதுலேருந்து வெளியே வரவங்களுக்கு இதில் பயிற்சி எடுத்து வேலை முடித்து வரவங்களுக்கு அக்னி வீர் அப்படின்னு ஒரு பேர் கொடுக்குறாங்க இவங்களுக்கு. agnipath திட்டம் இதை முடிக்கிறவங்களுக்கு அக்னிவீர். ஸோ வேலை வாய்ப்பு இதில் அதிகமாக கிடைக்குது. இதில் இன்னொரு முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு முதல்ல ஆரம்பிக்கும் போது 30,000 ரூபாய் சம்பளம். அவங்க 4வது வருஷம் போகும்போது 40,000 ரூபாய் சம்பளம். இந்த சம்பளத்தில் இந்த வர வருவாயில் 30% அரசாங்கம் ஒரு பிடிப்பாக வச்சுக்குவாங்க. 30% அரசாங்கம் வந்து பிடிச்சிக்கிட்டு தான் மீதி 70% இவங்களுக்கு கொடுப்பாங்க. பட் மற்றபடி இவங்க தங்குறதுக்கு வசதி, சாப்பாடு வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த 30% எதுக்கு வந்து அதை பிடிச்சு வைக்கிறாங்கன்னா, இந்த 4 வருஷமும் இந்த 30% பிடிக்கும்போது அரசாங்கம் அவங்க சைட்லேருந்து இன்னொரு 30% சேர்க்குறாங்க. சேர்த்து அதையும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு எல்லாமே சேர்த்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு ஒரு சன்மானமாக கொடுக்குறாங்க. அது முடித்த பிறகு, ஆமாம், அவங்க முடித்து வெளியில் வரும்போது இவங்களுடைய 30%, அரசாங்கத்தோட 30%, அதனுடைய வட்டி எல்லாம் சேர்த்து ஒரு 11லேருந்து 12 லட்சம் ரூபாய் இவங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்குறாங்க.
விடை பெறும்போது
ஸோ இது வந்து அந்த வெளியில் வரும்போது ஒரு இவ்வளோ பெரிய அமௌண்ட் இருக்கும்போது அவங்க வந்து
கண்டினியூவாக அதை பண்ணிட்டு
இந்த விஷயத்துக்கு தான் திரும்ப விண்ணப்பிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அவங்க ஒரு சிறு தொழில் முனையலாம். இதை வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் லோன் வச்சுக்கிட்டு சிறு தொழில் பண்ணலாம்.
பிஸ்னஸ் பண்ணலாம்,
இல்லை வேற எங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு இன்கம் வரலாம். அண்ட் அவங்களுக்கு வந்து வயது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா 18லேருந்து 24 வயசு வரைக்கும் தான் அவங்கள வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எப்படி பார்த்தாலும் அதிகபட்சம் அவங்களுக்கு 28 வயசு தான் இருக்கும் அவங்க இதுலேருந்து வெளியே வரும்போது. 60 வயசு வரைக்கும் சராசரி ஒரு மனிதன் வேலை செய்யலாம். இந்தியாவில் வந்து 60 வயசு வரைக்கும் எல்லா துறையிலும் வேலை செய்யலாம். ஸோ அப்போ என்ன ஆகுது, இன்னொரு 36 வருஷம் அவன் கையில் 32 வருஷம் அவன் கையில் இருக்குது. வேற ஒரு வேலை வாய்ப்புக்கும் போகலாம். அவன் டெக்னிக்கலாக குவாலிஃபைடாக இருக்கலாம். அண்ட் இது வந்து அவங்களுக்கு அந்த ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ட்ரைனிங் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த வெளியே வரும்போது அந்த ட்ரைனிங் கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கான சர்டிஃபிகேட். ஸோ ஸ்கில் டெவலப்மெண்ட், அவன் அதில் என்ன கற்றுக்கிறானோ, என்ன ஸ்கில் அவன் எடுத்துக்கிறானோ அந்த ஸ்கில்ல அவன் தேர்ச்சி பெறும்பொழுது அவனுக்கு அந்த ஸ்கில் சர்டிஃபிகேட் வேறு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ வெளியே வரும்பொழுது இந்த எதிர்கட்சிகள் சொல்கிற மாதிரி அவனுக்கு வேலை வாய்ப்பே இருக்காதுன்ற ஒரு விஷயமே கிடையாது. அது வந்து முழுக்க முழுக்க பொய். ஸோ அந்த சர்டிஃபிகேட்டும் கொடுக்கும்போது அதை வைத்தும் அவன் அந்த வெளியே வரும்போது அவனுக்கு அதிகபட்சம் 28 வயசு இருக்கும், குறைந்தபட்சம் 22 வயசு இருக்கும். ஸோ அவன் வந்து அந்த மீதி 35 வருஷம் 32 வருஷம் வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு கட்டாயம் இது இருக்குது.
இருக்கு.
இந்த 4 வருஷம் முடித்து வெளியே வரும்போது அந்த சர்டிஃபிகேட், ஸ்கில் சர்டிஃபிகேட்டோடு வெளியே வரான். ஸோ அதனால் இது வந்து ஒரு மாபெரும் திட்டம். இதில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் இதில் சேருவார்கள். அண்ட் அந்த இளைஞர்கள்லாம் நான் சொன்ன மாதிரி ஒரு டிசிப்ளின்டாக வெளியில் வருவாங்க. ஒரு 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 ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்.
ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டோட.
அதில் போகும்போதே, ஆர்மியில் போகும்போதே, இராணுவத்தில் சேரும்போதே ஒரு டிசிப்ளின் வருது இல்லையா, அங்கே வந்து கட்டுப்பாடுகள் அதிகம். இப்படி தான் இருக்கணும், காலையில் எழுந்திரிக்கணும், அதை எக்ஸசைஸ் பண்ணணும், இந்த மார்ச் பண்ணணும். ஸோ இந்த நுணுக்கங்கள் எல்லாம் செயல்பாட்டில் வச்சு அவனை வந்து ஒரு முழுமையான ஒரு குடிமகனாக அவனை வெளியே கொண்டு வராங்க. ஸோ இது வந்து ஒரு அருமையான திட்டம். இது மக்கள் வந்து எல்லார்கிட்டையும் சொல்லி நிறைய பேர் இதில் சேர்ற மாதிரி. அண்டு இந்த இளமை இருக்குன்னா நம்ம நாட்டுக்கு வந்து அவ்வளவும் அது சக்தி தான். ஏன்னா ஒரு 20 வருஷம் வேலை செய்யும்போது அவங்க வந்து கொஞ்சம் வயசானவங்க தான் இராணுவத்தில் இருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இளமை திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இளையவர்கள் இதில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அது நாட்டுக்கு வந்து அதிக சக்தியை கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.